கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட இன்றைய வேத வார்த்தை லூக்கா எழுதின புஸ்தகம் அதோடைய ஏழாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து அதோடைய பத்தாம் வசனம் வரைக்கும். ஸோ அதுல இப்படியாக சொல்லுகிறது, இயேசுவும் அவருடைய சீஷர்களும் என்ன செய்யற, கப்பர்நகூம் என்று சொல்லுகிற ஒரு பட்டணத்துக்கு வருகிறார். ஸோ அந்த கப்பர்நகூம்ல அங்கு நூற்றுக்கு அதிபதியுடைய வேலைக்காரர் பலவீனமாக மரணத்தை அவஸ்தைப்பட்டு கொண்டு என்ன செய்தார், இருந்து கொண்டிருக்கிறார். ஸோ இயேசு வருகிறார் என்று யாருக்கு ஆஹ் நூற்றுக்கு அதிபதி கேள்விப்படுகிறார். ஸோ உடனே என்ன செய்தார், தன்னுடைய மூப்பர்களை என்ன செய்தார், கூப்பிட்டு, நீங்க இயேசுவை போய் என்ன செய்யுங்க, கூப்பிட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே மூப்பர்கள் என்ன செய்தாங்க, இயேசு இடத்துல போகிறாங்க. அப்ப அந்த அங்க இயேசு இடத்துல சில கருத்துக்களை சொல்லுகிறாங்க நூற்றுக்கு அதிபதியை பத்தி. ஏன்னா நூற்றுக்கு அதிபதி நல்லவர், அவர் நமக்காக நம்மளோட நல்ல பழகக்கூடியவர், ஸோ நமக்கு ஆலயங்களை கட்டி கொடுக்கணும்னு சொல்லி அநேக விஷயங்களை நூற்றுக்கு அதிபதி குறித்து ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷன் என்ன செய்தார், கொடுக்குறாங்க. ஸோ இயேசுவும் அதை என்ன செய்ய தன்னுடைய காதுல போட்டு என்ன செய்ய வாங்கி மீண்டும் என்ன செய்தார்னா அவர் சொன்னபடி என்ன செய்தாரு, இந்த நூற்றுக்கு அதிபதியுடைய வீட்டுக்கு வந்து கொண்டு இருக்கிறார். ஸோ அப்படி வந்து கொண்டு இருக்கும் பொழுது ஏசு நூற்றுக்கு அதிபதி என்ன செய்தார் அப்படின்னா, அடுத்து என்ன செய்யணும், ஒரு சிநேகிதரை, தன்னுடைய பிரியமான ச சிநேகிதரை என்ன செய்யணும் அனுப்பி என்ன செய்தார் அனுப்பி என்ன செய்தாருன்னா, இயேசுவை வந்து கொண்டு இருக்கிறாரு, அவர் வீட்டுக்கு பக்கத்துலதான் இருக்கிறாரு. வந்து கொண்டு இருக்கும் பொழுது இயேசுகிட்ட போய் சொல்லுங்க, நீங்க என்ன செய்ய வேண்டாம், நீங்க ஒண்ணும் வருத்தப்பட வேண்டாம், நீங்க வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, ஸோ நானும் உம்முடைய சமூகத்துக்கு வருவதற்கு நான் தகுதியானவல்ல அல்ல என்று சொல்லி அவர் என்ன செய்யறார், அந்த இடத்துல நூற்றுக்கு அதிபதி தன்னை தாழ்த்துகிறார். ஸோ என் அன்பு சகோதர சகோதரிகளை, அவர் சொல்றார், நீங்க ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் அங்கிருந்து சொல்லுங்க, என்னுடைய வேலைக்கார சுகமடைவான். சோ அந்த தேவன் மேல இந்த நூற்றுக்கு அதிபதிக்குள்ள இருந்த ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை என்ன செய்ய, இந்த என்னுடைய பிரியமான வேலைக்காரன். சோ அவர் நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் கூட அவர் நினைக்கல, பிரியமான வேலைக்காரன். சோ அவரு தன்னுடைய ச சிநேகிதனை போல, அவருடைய தன்னுடைய நண்பரை போல என்ன செய்ய, தன்னுடைய வேலைக்காரனை அவர் நேசிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதர, நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம ஒருவேளை நம்ம உயர்ந்த இடத்துல நம்ம இருந்தாலும் இந்த நூற்றுக்கு அதிபதி சொல்லுதாரு, ஒருவன் போ என்றால் போ வருகிறான், போ போகிறான், ஒத்தவன் வரா என்றால் வருவான், இதை செய் என்றால், ஏன்னா அந்த அளவுக்கு அதிகாரம் படைத்தவர் இந்த நூற்றுக்கு அதிபதி. ஆனா இயேசுக்கு முன்னாடி நான் ஒரு சாதாரண மனிதன், நான் ஒரு நான் தன்னை தாழ்த்துகிறார். சோ தன்னுடைய தன்னுடைய வேலைக்காரனுக்காக என்ன செய்தார்னா, அவர் தேவனிடத்துல இயேசு இடத்துல அவர் சொல்லுகிறார், அவருக்கு தன்னுடைய கருத்துக்களை என்ன செய்தார், பரிமாறிக்கொள்ளுகிறார். சோ இயேசு அந்த வார்த்தைகளை கேட்டு என்ன செய்ய, பிதாவினிடத்துல அவருக்காக பரிந்து பேசிக்கிறார். அங்க ஒரு விடுதலை நடக்கிறது, அங்க ஒரு அற்புதங்கள் நடக்கிறது. சோ அங்க பாக்குறாரு, அவரை சுத்தி அவரை சுத்தி என்ன செய்ய ஒரு திரள் ஜனங்கள் இயேசு சுத்தி வந்து கொண்டு இருக்கிறது.
ஒரு திரள் ஜனங்கள் பின்னாடி வந்து கொண்டே இருக்கிறாங்க. பின்னாடி பார்த்து சொல்லுறாங்க, இஸ்ரவேலுக்குள்ள நான் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் பார்க்கலையே. சோ இவருடைய விசுவாசம் பெரியது என்று சொல்லி அவரை குறித்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாங்க இயேசு. உடனே என்ன செய்தாங்க அப்படின்னா, சோ இவ்வளவு பெரிய ஒரு நபரை நான் பார்த்தேன். அன்பு சகோதர சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம அநேக நேரங்கள்ல சில விஷயங்களை என்ன செய்ய மாட்டேங்குன்னா, இந்த தாமதம் ஏற்படுகிறது, எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம அநேக நேரங்களில் யோசித்துக் கொண்டு இருக்கிறோம். ஆனா நூற்றுக்கு அதிபதிக்குள்ள இருந்த ஒரு விசுவாசம் என்ன அப்படின்னா, இயேசுவால இந்த வியாதி, இந்த மரண வியாதி, இது யாரால முடியும் அப்படின்னா இயேசுவால முடியும் என்று சொல்லப்படுகின்ற அந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில வரும். ஸோ இந்த காலை வேளையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரில, நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட ஒரு வியாதியா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு காரியம் இருந்தாலும் சரி, ஸோ மற்றவங்களை நம்மளை நேசிக்கக்கூடிய குணாதிசயங்கள் இல்லாமல் இருந்தாலும் சரி, ஸோ ஒருவேளை இந்த காரியங்கள் இவ்வளவுதான், என்னுடைய வாழ்க்கையில இது நடக்காது என்று சொல்லி ஸோ முற்றுப்புள்ளி வைத்த காரியங்களுக்கும் இந்த நாட்கள்ல நாம தேவனிடத்துல இந்த நூற்றுக்கு அதிபதிக்குள்ள இருந்த விசுவாசத்தை இயேசு கண்டு அவரை குறித்து என்ன செய்த ஆச்சரியப்படுகிறார். இன்றைக்கு நம்மளை பார்த்தோம் தேவன் ஆச்சரியப்படுவதற்கு நாம் அவரிடத்துல நம்ம என்ன செய்வோம்னா, அவருக்கு முன்னாடி நம்மளை தாழ்த்தப்பட வேண்டும். சார் நமக்கு அவர் அந்த நூற்றுக்கு அதிபதி என்ன செய்தார்னா தன்னை தாழ்த்தினார். மற்றவங்களை நேசிக்கக்கூடிய குணாதிசயங்களை அவர்கிட்ட இருந்தது. அதனாலதான் அவர் என்ன செய்தார்னா இயேசுவை குறித்து ஒரு நல்ல ஒரு தாட்டை வைத்திருந்தார். அவரை குறித்து இந்த இந்த வியாதியிலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கணும் அப்படின்னா, அந்த வியாதியிலிருந்து ஒருவேளை மரணத்தின் தருவாயில் இருக்கிற இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, எவ்வளவு பெரிய வியாதியா இருந்தாலும் சரி இயேசுவால குணமாக்க முடியும். சோ நூற்றுக்கு அதிபதியுடைய வேலைக்காரர் சுகம் பெற்றுக்கொண்டாருன்னா இன்றைக்கும் அவர் விடுதலை கொடுக்க முடியும். சோ நாம் என்ன செய்வோம்னா அவரை விசுவாசிக்க வேண்டும், அவரை நம்ப வேண்டும். அவரை விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை அற்புதங்கள் நடக்கும். நமக்காக வாசல்கள் திறக்கப்படும், நமக்காக கட்டுகள் உடைக்கப்படும், நமக்காக எல்லா வாசலும் என்ன செய்யற, நமக்காக அந்த தேவன் நமக்காக திறந்து கொடுப்பார். சோ என் அன்பு சகோதரர், உங்களுக்காக நான் ஒரு பிரார்த்தனை பண்ண போகிறேன். அன்புள்ள இயேசப்பா, உமக்கு நன்றி அப்பா. இந்த அருமையான அந்த நல்ல காலை பொழுதுல உம்முடைய சமூகத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக நாங்கள் விசேஷமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எந்த நோக்கத்துல இவங்க கேட்டுக்கொண்டு இருக்காங்க என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் உம்முடைய சமூகத்தை ஆண்டவரே நாங்கள் அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஒரு பெரிய ஒரு விடுதலை இந்த நாட்கள்ல அப்பா, மே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மன குமுறலோடு காத்து கொண்டு இருக்கிற, ஓ எனக்கு ஏக்கத்தோடு காத்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, குழந்தைக்காய் காத்து கொண்டு இருக்கிற, ஓ எனக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும், எனக்கு ஒரு அற்புதங்கள் நடக்குமா என்று சொல்லி திகைத்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரிகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஓம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே கர்த்தா. வியாதியில அப்பா மரண அவஸ்தைப்பட்டு கொண்டு இருக்கிற நபர்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஓ எனக்கு காலங்கள் நேரங்கள் கடந்து போய் கொண்டு எப்பொழுது எனக்கு விடுதலை கிடைக்குன்னு சொல்லி திகைத்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு மாபெரும் விடுதலை நீங்க தருவதற்காய் நாங்கள் நன்றி அப்பா. ஓ எத்தனையோ நேரங்களை நான் பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறேன். ஓ என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஸ்தோத்திரமான ஒரு நிலையான ஒரு வாழ்க்கை இல்லாம அமைந்து ஓடிக்கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி அந்த வாழ்க்கையில ஒரு நிலையான வாழ்க்கை நீ தருகிறதுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். இந்த நேரத்துல அப்பா நீங்கள் ஆண்டவரே கர்த்தாவே நாங்கள் உங்களுடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு பெரிய ஒரு விடுதலை நீங்க தருகிறதுக்காய் நன்றி அப்பா. அந்த நூற்றுக்கு அதிபதிக்குள்ள இருந்த அந்த விசுவாசத்தை அப்பா அந்த எண்ணங்களை நீர் எங்களுடைய வாழ்க்கையினுடைய அப்பா அந்த இடத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய நண்பர்களுக்காய் என்னுடைய சகோதர சகோதரிகளுக்காய் நாங்கள் சகோதரர்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுக்காய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே நீங்க ஆண்டவர் ஒரு அற்புதத்தை நீர் செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே.